மடையா, மடையன் இந்த மாதிரியான வார்த்தைகளை நம்மில் பல பேர் யாரையாவது சிந்திக்க தெரியாதவங்க, அறிவில்லாதவங்க அப்படின்ற அர்த்தத்துல திட்றதுக்கு பயன்படுத்திருக்க வாய்ப்பிருக்கு. ஆனா உண்மையில இந்த சொல் யாரை குறிக்குது அப்படின்னு பார்த்தா, பண்டைய தமிழ்நாட்டில் நீர் மேலாண்மையின் முக்கியத்துவம் குறித்து அறிந்த நம் முன்னோர்கள் ஏரிகள் அமைக்கும் போது ஏரியின் அடிப்பகுதியில வட்ட அல்லது சதுர வடிவத்துல குழாய் போன்ற ஒன்றை அமைச்சு அதில் இருக்கும் ஓட்டையை கட்டைகள், கல் மற்றும் களிமண் கொண்டு அடைச்சு வச்சிருப்பாங்க. கட்டுக்கடங்காம பயங்கரமா மழை பெஞ்சி ஏரி நிரம்பி தானாவே ஏரி கரையை உடைத்து பெரும் வெள்ளம் ஏற்பட்டு ஊரையே அழிக்கும் சூழல் வரும்போது ஓர் வீரமிக்க தமிழன் தன் உயிரையும் பொருட்படுத்தாம பெற்றோர், மனைவி, குழந்தைங்க எல்லாருக்கும் பிரியா விடை கொடுத்துட்டு அந்த ஏரியின் அடிப்பகுதியில் அமைஞ்சிருக்கும் குழாய் வடிவில் இருந்த மடையை திறக்க அதற்குள் போய் அந்த அடப்பை உடைச்சி மடையை திறப்பாங்க. இதுல ஈடுபட்ட பெரும்பான்மையான வீரமிக்க தியாகிகள் கண்டிப்பா இறந்து போயிடுவாங்க. இவர்களைத்தான் மடையன் அல்லது ஏரி காப்பான் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அது பிற்காலத்துல தன்னலம் பாராம உதவி செஞ்சவங்களை இப்படி சொல்ல ஆரம்பிச்சு, அப்புறம் தன்னலம் பாராம உதவி செய்வதை ஒரு அறிவற்ற செயலா பார்க்கப்பட்டு இப்ப இந்த மடையன்ற சொல் அறிவற்றவர் அப்படின்ற அர்த்தத்துல பார்க்கப்படும் நிலைக்கு வந்துருச்சு. எனக்கு இதை கேட்கும்போது ஆச்சரியமா இருந்துச்சு. உண்மையில இந்த மடையன்ற சொல் மாண்புமிக்க மனிதர்களை குறிக்கக்கூடியதானே? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.